வணக்கம். நாளைக்கு தமிழ் வருட பிறப்பு, அதாவது சித்திரை 1ஆம் தேதி. நாளைக்கு வந்து நம்ம எதெல்லாம் செய்யலாம், எந்த காரியம்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சில விஷயம் இருக்குது. நம்ம பொதுவாகவே நம்ம முதல் நாள் வந்து எதை செய்கிறோமோ அதுதான் நம்ம அந்த காரியம்தான் நமக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த முதல் நாள் தான் நம்ம கொண்டாடப்பட வேண்டியது. அதாவது சித்திரை முதல் நாள் தான் சித்திரை, அதாவது நம் தமிழ் வருட பிறப்பு தான் மெயினாக நம்ம கொண்டாடப்பட வேண்டியதுங்க. அதனால் நம்ம அந்த நாளில் நிறைய நல்ல விஷயம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு நன்மைகளாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பொதுவாகவே நம்ம என்ன மாதிரி விஷயம் காலையில் எந்திரிச்ச உடனே பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே நீங்கள் சீக்கிரம் எந்திரிச்சிருங்க. நாளைக்கு ஒரு நாளாவது, இது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு நாளாவது முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4:30 மணிக்கு 5 மணிக்குள்ளே தயவு செய்து எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்ச உடனே உங்கள் வீட்டில் ஹாலில் அல்லது பூஜை ரூம் பக்கத்தில் வந்து ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடி வந்து வட்டமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பித்தளை தட்டோ அல்லது வேற உங்ககிட்ட என்ன தட்டு இருக்கோ அதை வச்சுட்டு அதில் வந்து முக்கனிகள் வைக்கணும். மா, பலா, வாழை இதை வச்சுட்டு அது பக்கத்தில் அந்த கண்ணாடி அந்த பிளேட்குள்ளேயே அடங்குற மாதிரி ஒரு சின்ன பவுலில் நீங்கள் கல் உப்பு வச்சுக்கோங்க, ஒரு மஞ்சள் பொடி பாக்கெட் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட கோல்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் வச்சுக்கோங்க. கோல்டு மட்டும் இல்லை, அதோட வெள்ளி காயின் உங்ககிட்ட இருந்தாலும் அதையும் வச்சுக்கோங்க. ஏன்னா வெள்ளி சுக்கிரன், தங்கம் மகாலட்சுமி, நமக்கு எப்போவுமே மகாலட்சுமி சுக்கிரனும் நம்ம கூட எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட வெள்ளி இருந்தாலும் தங்கம் இருந்தாலும் கண்டிப்பாக அதையும் வச்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக சோவி, குன்றிமணி இது எல்லாமே கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. இதையும் நீங்கள் அந்த பவுலில் அது பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரூபாய் நோட்டுகள் வச்சுக்கோங்க. அது வந்து புது நோட்டாக உங்ககிட்ட கிடைச்சதுன்னா நல்லது. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, உள்ள புது நோட்டு இல்லை அப்படின்னா உங்ககிட்ட என்ன ரூபாய், 10 ரூபாயோ 50 ரூபாயோ 100, 100, 500 இந்த மாதிரி எந்த ரூபாய் நோட்டுகள் இருக்கோ அந்த ரூபாய் நோட்டுகளை அதில் நீங்கள் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, அதோட மெயினாக நீங்கள் இன்னொன்று ஒரு விஷயம் வைக்கணும். உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு பென்சில், பேனா, ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. என்னடா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு தானே இதெல்லாம் செய்வோம் அப்படின்னா அப்படி கிடையாது. வருஷப்பிறப்பு அன்னைக்கு நீங்கள் அந்த கண்ணாடி முன்னாடி என்னெல்லாம் வைக்கிறீங்களோ அது எல்லாமே நம்ம வீட்டில் அதிகமாகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது நீங்கள் குழந்தைகள் வந்து இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிற நோட்டு, அது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் எந்த நோட்டோ இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நோட்டை விளக்கு முன்னாடி, அதாவது அந்த கண்ணாடி முன்னாடி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு பென்சில் பேனா எதுவோ அதையும் ஒரு பென்சில் பேனா எதுவாக இருந்தாலும் அது பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் வேற எதையுமே பார்க்காதீங்க. அந்த இடத்த ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும், உங்கள் வீட்டில் என்னென்ன பிளேஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் கண்ணை மூடிட்டு எந்திரிச்ச உடனே நீங்கள் அதை மட்டும்தான் முதல்ல பார்க்குற மாதிரி இருக்கணும். மொபைல் எதுவுமே பார்க்கக்கூடாது. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் அது முன்னாடி முழிக்கிறாப்புல, அதாவது தூங்கி எந்திரிச்ச உடனே கண் விழிக்கிறது வந்து அந்த கண்ணாடி முன்னாடி நீங்கள் வச்சிருக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். அதனால் நீங்கள் தூங்கி எந்திரிச்சோடனே அலாரம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பார்க்குறத தயவு செய்து பண்ணாதீங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் எந்திக்க பாருங்கள். நாளைக்கு ஒரு நாளாவது சூரிய உதயத்திற்கு முன்பே எந்திரிங்க. 5 மணிக்குள்ளேயே எந்திரிச்சிருங்க. 6 மணிக்கு மேலே அப்படின்னா சூரிய உதயத்திற்கு முன்பே எந்திரிச்சோன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம எப்போவுமே அந்த சூரியன் உதிக்கிற அந்த நேரம் மட்டும்தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கண்டிப்பாக சோம்பலாக மட்டும்தான் நம்ம உடம்புல இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே அது முகத்தில் முழிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நமக்கு எந்த குறைகளும் இருக்காமல் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் செல்வ செழிப்பாக அந்த வீடு கண்டிப்பாக அந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக மாறும். இந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீடு நல்லபடியாக பாசிட்டிவாக மாறி மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்க, காலையில் எந்திரிச்சு வாசல் தூத்து தெளிச்சுட்டு எல்லா வேலையும் நீங்கள் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் காலையில் எந்திக்கும் போது நீங்கள் இதை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் வாசல் தூத்து தெளித்து நீங்கள் வீடாக நீட்டாக ஆக்கிட்டு அப்புறம் காலையில் உங்களுக்கு நீங்கள் பிரசாதம் பண்ணி பூஜை ரூமுக்கு உண்டான பூஜைகளை நீங்கள் அதை ரெடி பண்ணிக்கோங்க. அன்னைக்கு ஃபுல்லாக வந்து நீங்கள் நெகட்டிவாக எந்த வார்த்தையும் பேசாதீங்க. குழந்தைகளை அடிக்காதீங்க, ஹஸ்பண்டை திட்டாதீங்க. நீங்கள் ஹஸ்பண்டாக இருந்தாலும் ஒய்ஃபை திட்டாதீங்க, பிள்ளைங்களை திட்டாதீங்க, அடிக்காதீங்க. அன்றைய ஒரு நாள் மட்டும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து தவறான வார்த்தைகள் எதுவுமே பேசாதீங்க. அன்றைக்கி ஃபுல்லாக பாசிட்டிவாக பேச ட்ரை பண்ணுங்கள். அன்றைக்கி வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் யாருக்காவது பண்ணுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாங்க. உங்கள் ஹஸ்பண்டை உங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க சொல்லி சொல்லுங்கள். உங்கள் மாங்கல்யத்துக்கும் ஹஸ்பண்டை வைக்க சொல்லி சொல்லுங்கள். குழந்தைகளோட, அதாவது உங்கள் ஃபேமிலியோட எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்க, கோயிலுக்கு எங்கேயாவது போயிட்டு வாங்க. பெரியவங்க கிட்ட கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்குங்க. இது எல்லாமே நீங்கள் அந்த முதல் நாள், அதாவது தமிழ் வருடப்பிறப்பில் நீங்கள் இன்றைக்கி முதல் நாள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வருஷம் ஃபுல்லாக வீடு பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் பணத்தை செலவு பண்ணும்போது நல்ல செலவுகளுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. செலவுகள் என்னங்க, நல்ல செலவு கெட்ட செலவு அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல செலவுகள் அப்படின்னா நீங்கள் தானம் பண்ணுறது, தர்மம் பண்ணுறது, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறது, அம்மா அப்பாவுக்கு கொடுக்குறது, குழந்தைகளுக்கு கொடுக்குறது, இது நல்ல செலவு அப்படின்னு சொல்லப்படுது. இது நல்ல செலவுங்க. கெட்ட செலவு அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் வந்து மருத்துவ ரீதியாக எந்த செலவுமே நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது மெடிக்கலில் ஏதாவது வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னா தயவுசெய்து முந்தின நாள் வாங்கி வச்சுக்கோங்க, அல்லது மறுநாள் இந்த வருஷப்பிறப்பு முடிஞ்சோடனே வாங்கிக்கோங்க. பொதுவாகவே பெரியவங்க சொல்லுவாங்க, மாசப்பிறப்பு அது இந்த மாதிரிலாம் மெடிக்கல் செலவு யூஸ் பண்ணாதீங்க, அந்த மாதம் ஃபுல்லாக வாங்குற மாதிரி நிலமை வந்துடும் அப்படின்னு பெரியவங்க ஃபுல்லாக கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இது தமிழ் வருஷப்பிறப்பு. இந்த நாளில் வந்து நம்ம பண்ணுற செலவை வந்து நல்லதுக்காக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இதை வந்து நம்ம மருத்துவ செலவுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வருஷம் ஃபுல்லாக மருத்துவ செலவு வரும்னு சொல்லுவாங்க. அது நமக்கு வேண்டாம். நமக்கு இந்த வருஷம் நன்மைகளாக மட்டும் நடக்கட்டும். நீங்கள் இதில் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சரி, வீடியோ பார்க்குறவங்களுக்காக மட்டும் நான் பேச வரல, எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்ல வருஷமாக நடக்கட்டும். ஏன்னா டிவியை ஓப்பன் பண்ணாலே என்னெல்லாமோ நெகட்டிவாக நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கிற மாதிரி போட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு தயவு செய்து நீங்கள் பூஜை பண்ணும்போது எல்லாருமே அந்த மாதிரி வேண்டிக்கோங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனை கண்டிப்பாக பலன் கொடுக்கும். யாருக்குமே எந்த பிரச்சனையும் அந்த மாதிரி நடக்காம நன்மைகள் மட்டுமே நடக்கட்டும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் நீங்கள் நமக்கு மட்டும் நம்ம மட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தயவு செய்து யாரும் நினைக்காம இந்த மாதிரி எந்த தப்பான விஷயம் எதுவுமே இனி இந்த நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பெண்களும் உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் ஒவ்வொரு பூஜை ரூமில் இருந்துக்கிட்டு உங்கள் வீட்டு கடவுள் முன்னாடி நீங்கள் அந்த மாதிரி வேணுனீங்க, கூட்டு பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த பிரச்சனையும் நடக்காது. கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பலம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நாளை நாளைக்கு மிஸ் பண்ணாதீங்க. மெடிக்கல் செலவோ அல்லது ஹாஸ்பிட்டல் போகிற செலவோ தயவுசெய்து நாளைக்கு ஒரு நாள் மட்டும் பண்ணாமல் இருந்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மருத்துவ ரீதியாக நம்ம கஷ்டப்பட வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.